Annamalai அவர்கள் எடுத்து வைக்கக்கூடிய விமர்சனங்கள் எல்லாமே வந்து கொஞ்சம் நியாயமான விமர்சனங்களாக தான் இருக்கும். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, ஸோ நாளைக்கே வந்து இந்த தொகுதியில் என்ன பிரச்சனை, இந்த தொகுதிக்கு போனீங்கன்னா அங்கே என்ன பிரச்சனை கேட்டால் Annamalai அவர்களால் சொல்ல முடியும். பட் எடப்பாடி அவர்களால் அதை சொல்ல முடியுமான்னு கேட்டால் அது ஒரு கேள்விக்குறி தான். திமுக கொடுத்த வாக்குறுதிகளை முழுமையாக நிறைவேற்றினாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. ஸோ ஓகே, நிறைவேற்றலை. அப்போ யார் அதை விமர்சனம் பண்ணணும்னா எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய ஐயா Edappadi Palanisamy அவர்கள் விமர்சனம் பண்ணணும். அனைவருக்கும் வணக்கம். நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கி வந்துக்கிட்டு இருக்குது. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா தமிழகத்தில் அரசியல் களம் வந்து ரொம்ப பரபரப்பாக இயங்கிட்டு இருக்குது. ஸோ இந்த டைமில் வந்துட்டு நிறைய பேருக்கு எழக்கூடிய சந்தேகம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Annamalai vs Edappadi Palaniswami அவர்கள் இவங்க ரெண்டு பேரோட செயல்பாடு எப்படி இருக்குது? Annamalai வந்து ஏன்னா ரெண்டு பேரும் அந்த கூட்டணியில் இருந்தாங்க, இப்போ கூட்டணியிலேருந்து பிரிஞ்சிட்டாங்க. இப்போ பிரியும் போது இவர்களுடைய செயல்பாடு எப்படி இருக்குது, அதாவது பாஜகவினருடைய செயல்பாடு எப்படி இருக்குது, அதிமுகவினருடைய செயல்பாடு எப்படி இருக்குது அப்படின்ற ஒரு சந்தேகம் இருக்கும். ஏன் அந்த சந்தேகம் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர்கள் இருவருமே வந்து கூட்டணிக்காக பாமக மற்றும் தேமுதிக வந்து பேசிக்கிட்டு தான் இருந்தாங்க. பேச்சுவார்த்தை இன்னும் முழுசாக முடிஞ்சிச்சா, இல்லாட்டி கூட்டணி கரெக்டாக கன்ஃபார்ம் பண்ணாங்களா அப்படின்ற ஒரு குழப்பமான சூழ்நிலை தான் இப்போ உருவாகிட்டு இருக்குது. திமுக இது வந்து அப்பாற்பட்டு தனியாக அவங்க வந்து ஒரு வேறு ட்ராக்ல போய்ட்டுருக்காங்க, நாம் தமிழர் கட்சியும் வேறு ட்ராக்ல போய்ட்டுருக்காங்க. பட் இவர்கள் ரெண்டு பேருக்கு மட்டும்தான் இப்போ வந்து பல பேருடைய கவனத்தை ஈர்த்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த வகையில் திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் இவர்கள் இருவருடைய செயல்பாடு எப்படி இருக்குது அப்படின்றத அந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல நம்ம வந்து Edappadi Palanisamy அவர்களுடைய இந்த, அதாவது நான் சொல்கிறது பார்த்தீங்கன்னா இந்த 21லேருந்து கணக்கு வச்சுக்கோங்க. ஆரம்பத்தில் அவருடைய செயல்பாடு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதிர்கட்சியை அதாவது ஆளுங்கட்சியை விமர்சிப்பதற்கோ அல்லது மத்தியில் இருக்கிறவங்களை விமர்சிப்பதற்கோ அவருக்கு நேரம் கிடையாது. ஏன் அப்படின்னா, ஏன்னா அவர் உள்கட்சியிலே பெரிய பிரச்சனை இருந்துச்சு. பன்னீர்செல்வம் அவர்களுக்கும் இவருக்கும் வந்து யார் பொதுச் செயலாளர் அப்படி இப்படின்ட்டு ஏகப்பட்ட பிரச்சனைகள் போயிட்டு இருந்துச்சு. அது எல்லாமே உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் நீதிமன்றங்கள் நாடுறதும் இவர்கள் பதிலுக்கு பதில் சொல்கிறதும் இப்படி இதிலேயே தான் அவங்களுடைய நேரங்கள் போயிட்டு இருந்துச்சு. ஆளுங்கட்சியை விமர்சிக்க தவறினார்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆமாம், தவறினார்கள் தான். ஆனால் Annamalai வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி அவருக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஆனால் அவருக்கு வந்து ரொம்ப ஃப்ரீடமாக வந்து ஆளுங்கட்சியை வந்து விமர்சனம் பண்ணிக்கிட்டு தான் இருந்தார். ஸோ வைக்கக்கூடிய விமர்சனங்கள்லாம் எப்படி இருக்கும் அப்படின்றது வந்து ஒரு முக்கியமான பாயிண்ட்டு. அந்த வகையில் Annamalai அவர்கள் எடுத்து வைக்கக்கூடிய விமர்சனங்கள் எல்லாமே வந்து கொஞ்சம் நியாயமான விமர்சனங்களாக தான் இருக்கும். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, இந்த பால் விலை ஏறினதுலேருந்து, அதுக்கப்புறம் வந்து அந்த ட்ரெஸ்ஸில் வந்து அந்த பொங்கல் தொகுப்பில் வந்து நடந்த முறைகேடு, அதை பற்றி நம்மளுடைய காணொலியிலே நிறைய பேசியிருக்கோம். ஸோ இந்த மாதிரி அவர் வைக்கக்கூடிய இது ஃபுல்லாக ஆதாரங்களோடு எல்லாமே பக்காவாக ப்ரீ பிளான்டு பக்காவாக எல்லாம் பண்ணி குற்றச்சாட்டுகளை வைப்பாங்க. பட் Edappadi Palanisamy அவர்கள் அந்த மாதிரி எங்கேயுமே பண்ணலை. ரீசெண்டாக அதாவது இப்போ வந்து அந்த போதை கடத்தல் மன்னன் ஜாபர் சாதிக்கை வந்து கைது பண்ணணும்னு சொல்லிட்டு, இது போதை இல்லாத தமிழகத்தை உருவாக்கணும்னு சொல்லிட்டு மாவட்டங்கள் தோறும் பெரிய போகிற லெவலில் ஒரு போராட்டம் பண்ணாங்க. ஸோ அதை வந்து நம்ம ஏற்றுக்கலாம். அதுக்கு முன்னாடி மிகப்பெரிய ஒரு மாநாடு வந்து மதுரையில் நடத்துனாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா விமர்சனம் பண்ணுறதுக்காக அல்ல, அவர்கள் கட்சியினுடைய பெரும்பான்மையை நிரூபிக்கிறதுக்காக மதுரையில் இந்த மாநாடு நடந்துச்சு, அதையுமே நம்ம ஏற்றுக்கலாம். பட் Annamalai அவர்களை பொறுத்த வரைக்கும் அப்படி கிடையாது. ஏன்னா அவர் நடத்தினது வந்து ஒரே ஒரு பொதுக்கூட்டம் தான், அதுவும் பிரதமர் மோடியை வச்சு நடத்தினார். என் மண் என் மக்கள் யாத்திரை கூட பார்த்தீங்கன்னா தொகுதி வாரியாக போய் அங்கே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு அதை வந்து விமர்சனமாக வச்சார். அதுபோக அமைச்சர் செந்தில் பாலாஜி, அமைச்சர் பொன்முடி, அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் இப்படி ஏகப்பட்ட பேர் மீதான இருக்கக்கூடிய அலிகேஷன்ஸை ஃபுல்லாமே அவர் வந்து ஆதாரத்தோடு எடுத்து விட்டார். பிடிஆர் அவர்களுடைய அந்த ஆடியோ டேப் அவர் தான் முத முத ரிலீஸ் பண்ணார். அதனால் அவருடைய இலக்கு அதனால தான் மாற்றப்பட்டுச்சான்றது தெரியாது, அதனால தான் மாற்றப்பட்டிருக்கும் அப்படின்ட்டு Annamalai அவர்களே சொல்கிறாரு. ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு தமிழக அரசியலில் மிகப்பெரிய திருப்பங்களை ஏற்படுத்தக்கூடிய பல இன்சிடென்ட்ஸ் வந்து Annamalai அவர்கள் செய்து காட்டியிருக்கிறாரு. எடப்பாடி அவர்கள் அந்த இதை செஞ்சு காட்டுறதுக்கு தவறிட்டாருன்னே நம்ம சொல்லலாம். ஸோ இப்போ இருக்கக்கூடிய அரசியல் சூழ்நிலையில் இதுதான் இவங்க ரெண்டு பேருக்குள்ள வித்தியாசம். ரெண்டாவது, மக்களை அதிகமாக சந்திச்சது யாருன்னு பார்த்தீங்கன்னா எடப்பாடி அவர்கள் வந்து இயல்பிலே வந்து மக்களை சந்திக்கக்கூடிய ஒரு மனிதர் தான். ஏன்னா அவரும் வந்து ஒரு விவசாயி தான். அதே போன்ற Annamalai யும் வந்து கீழே இருந்து வந்தவர் தான். அதனால் அவருமே மக்களை இயல்பாக சந்திப்பார் தான். ஆனால் இந்த காலகட்டங்களில் வந்துட்டு மக்களை அதிகமாக சந்தித்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா Annamalai அவர்கள் தான். அந்த என் மண் என் மக்கள் யாத்திரை மூலமாக 234 தொகுதிக்குமே அவங்க ட்ராவல் பண்ணும்போது கூட்டம் கூட்டமாக மக்கள் வராங்க. இப்போ ஒவ்வொரு மக்களையுமே மீட் பண்ணுறாரு, பேசுகிறாரு, அவங்களுடைய குறைகள், அந்த பகுதியில் இருக்கக்கூடிய குறைகளை கேட்குறாரு. ஸோ எல்லாமே அனலைஸ் பண்ணி அவர் வந்து ஒரு பேக்கேஜாக வச்சுருக்காரு. ஸோ நாளைக்கே வந்து இந்த தொகுதியில் என்ன பிரச்சனை, இந்த தொகுதிக்கு போனீங்கன்னா அங்கே என்ன பிரச்சனை கேட்டால் Annamalai அவர்களால் சொல்ல முடியும். பட் எடப்பாடி அவர்களால் அதை சொல்ல முடியுமான்னு கேட்டால் அது ஒரு கேள்விக்குறி தான். ஸோ இந்த எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் இருவருடைய செயல்பாட்டில் வந்து Annamalai அவர்களுடைய செயல்பாடு கொஞ்சம் அதிகமாக இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆனால் வாக்கு செலுத்தணும் அப்படின்னு நீங்கள் வாக்கு போடுறவங்க வந்து எப்படி போடுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய செயல்பாடை வந்து ஒரு பாயிண்ட்டு, ஒரு சில பாயிண்ட்ஸ் இருக்கும், அதில் ஒரு பாயிண்ட்டு தான் அந்த அவர்களுடைய செயல்பாடு அப்படின்றது. அதுக்கப்புறம் அவர்கள் மீது இருக்கக்கூடிய விமர்சனங்கள் என்ன அப்படின்றத நம்ம பார்க்கணும். அதுக்கப்புறம் அவர்களுடைய வாக்குறுதிகள் என்ன அப்படின்றத நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. ஏற்கனவே கொடுத்த வாக்குறுதிகள் அவர்கள் காப்பாற்றினார்களா அப்படின்றதெல்லாம் பார்க்க வேண்டியது இருக்குது. ஸோ அந்த வகையில் வந்து பிஜேபியை தரப்புல வந்து அவர்கள் மீது இருக்கக்கூடிய விமர்சனங்கள் என்ன அப்படின்றதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். வாக்குறுதிகள் என்னன்றதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். திமுக கொடுத்த வாக்குறுதிகளை முழுமையாக நிறைவேற்றினாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. ஸோ ஓகே, நிறைவேற்றலை. அப்போ யார் அதை விமர்சனம் பண்ணணும்னா எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் விமர்சனம் பண்ணணும். ஆனால் அவர் விமர்சனம் பண்ணுறாரு. என்னன்னா இந்த மாதிரி வாக்குறுதி கொடுத்தாங்க நிறைவேற்றலை, வாக்குறுதி கொடுத்தாங்க நிறைவேற்றலை, என்ன வாக்குறுதி கொடுத்தாங்க, எதை நிறைவேற்றலை அப்படின்றத தெளிவாக அடிப்படை மக்களுக்கு, அது ரொம்ப கீழே இருக்கக்கூடிய மக்கள் கூட புரிகிற அளவுக்கு பேசணும். அந்த மாதிரி பேசுகிறது வந்து பார்த்திங்கன்னா Annamalai அவர்கள் பேசுகிறாரு, சீமான் அவர்கள் பேசுகிறாரு, அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பேசுகிறாங்க. இந்த மாதிரி திருமாவளவன் வந்து பேசக்கூடிய சூழ்நிலையில் இருந்தாலும் அவர் வாயை திறக்காமலே இருக்கார் அப்படின்றதுமே ஒரு கவலைக்கூடிய, அதாவது ஒரு நிலைபெற்றுவான் மாதிரி அவர் இருக்கார், ஏன்னா கூட்டணியில் இருக்கிறனால. ஸோ இவங்க எல்லாருமே பேசும்போது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு குற்றச்சாட்டாக வச்சுட்டு விட்டுறாரு. அதுக்கப்புறம் அதை தொடர்ந்து பிடிக்க மாட்டுறாங்க.
ஸோ மக்கள் இதெல்லாம் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. இந்த எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் இருவர்களுடைய செயல்பாடுகளுடைய தன்மை என்ன அப்படின்றத வந்து நான் உங்ககிட்ட சொல்லிட்டேன். சில விஷயங்களை சொல்ல தவறி இருக்கலாம். அது என்ன அப்படின்றத நீங்கள் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுடைய பார்வையில் இருவரில் யார் சிறப்பாக செயல்பட்டார்கள் இந்த 3 ஆண்டு காலங்களில் அப்படின்றத மறக்காமல் அதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி.